செல்போன் கவரில் இனி ரூபாய் நோட்டுகளை வைக்காதீங்க, இம்புட்டு ஆபத்து இருக்கா? இன்றைய காலத்தில் ஸ்மார்ட் போன் இல்லாது வாழ்வது கற்பனைக்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. வேலை, வங்கி, கல்வி, பொழுதுபோக்கு எதற்காக வேண்டுமானாலும் மொபைல் போன்கள் அத்தியாவசிய பொருளாகிவிட்டது. அந்த அளவுக்கு நம் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டது. அதே நேரத்தில் மொபைல் போன்களை பாதுகாக்கும் முயற்சியாக பலரும் பவுச்சுகள், கவர்கள் போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதில் சிலர் ஒரு ஆபத்தான பழக்கத்தை பின்பற்றி வருகிறார்கள். அதாவது செல்போன் கவரில் ரூபாய் நோட்டுகள், அடையாள அட்டைகள் அல்லது ஏடிஎம் கார்டுகளை வைத்து செல்போன் எடுத்துச் செல்வது. இது ஒரு சாதாரண பழக்கமாக தோன்றினாலும் உண்மையில் இது மிகவும் ஆபத்தானது என நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். சமீப ஆண்டுகளில் செல்போன்கள் வெடித்து சம்பவங்கள் பல முறை செய்தித்தாள்களில் வெளியாகியுள்ளது. பெரும்பாலும் அதிக வெப்பம் மற்றும் தவறான உபயோகமே இதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அதில் ஒரு மறைமுகமான காரணம் போன் கவரில் பணம் வைப்பது என்பதை பலர் கவனிக்கவில்லை. செல்போன்கள் நீண்ட நேரம் பயன்படுத்தப்பட்டால் அல்லது அடிக்கடி சார்ஜ் போட்டால் அவை சூடாகும். இந்நிலையில் போன் கவரின் உள்ளே வைக்கப்பட்டிருக்கும் ரூபாய் நோட்டில் உள்ள கால்சியம் கார்பனேட் என்ற வேதிப்பொருள் செல்போனில் இருந்து வெளிப்படும் வெப்பத்துடன் வினைபுரிந்து வெடிக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். மொபைலை நீண்ட நேரம் பயன்படுத்தும் பொழுது, குறிப்பாக கேம்கள் விளையாடும் பொழுது, வீடியோக்கள் பார்ப்பது அல்லது தொடர்ந்து சார்ஜ் செய்வது போன்ற விஷயங்களால் போன் மிகுந்த வெப்பமடையும். இதனால் ஒரு காந்தப்புலம் உருவாகிறது. அந்த சமயத்தில் செல்போன் கவரில் பணம், ஏடிஎம் அல்லது அடையாள அட்டைகள் இருந்தால் அதிக வெப்பம் வெளியேறுவதை தடுக்கிறது. இதனால் பேட்டரி உள்ளே வெப்பம் சிக்கி வீக்கமடையும் அபாயம் உண்டு. சில நேரங்களில் அது வெடிக்கும் நிலைக்கும் தள்ளும். பணம் மட்டுமில்லாமல் ஏடிஎம் அல்லது கிரெடிட் கார்டுகளையும் செல்போன் கவரில் வைப்பது ஆபத்தானது. ஏனெனில் செல்போனிலிருந்து வெளிவரும் காந்த அலைகள் அந்த கார்டுகளின் மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப்பை பாதித்து கார்டுகளை செயலிழக்கச் செய்யும். மொபைல் போன்கள் நம் வாழ்வின் ஒரு முக்கிய கருவி என்பதால் அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று நிபுணர்கள் கருத்து கூறுகிறார்கள். பணத்தை வைக்க சிறந்த இடம் பர்ஸ் அல்லது பாக்கெட். அடையாள அட்டைகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகளை தனி கவர்களில் வைப்பது பாதுகாப்பானது. செல்போன் கவரில் எந்த பொருளையும் வைக்காதீர்கள். இது ஒரு சாதாரண பழக்கம்தான் என்று நினைத்து அலட்சியம் காட்டினால் அது ஒரு பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும் அபாயம் உள்ளது. செல்போன் வெடிப்பு, தீப்பிடித்தல் மற்றும் காயங்கள் போன்ற சம்பவங்கள் முன்னதாகவே பல இடங்களில் நடந்துள்ளது. மொபைல் போன் என்பது நம் வாழ்வில் பிரித்திட முடியாத ஒன்று. ஆனால் அதனை பாதுகாப்பாக பயன்படுத்துவது நம் பொறுப்பு. சிறிய வசதிக்காக பெரிய ஆபத்துகளை அழைத்து வர வேண்டாம்.